Hello, Happy New Year to you. Today, I am going to introduce to you a patient of mine, Missus Shanti. She underwent stem cell treatment to both her knees about six weeks ago. She has done well, recovered well, and she has come for a review today. So we will, I will introduce her to you, and uh, then we can learn from herself as to how she is doing. வணக்கம். வணக்கம்மா. சொல்லுங்க, உங்களை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிங்க.
நான் திருக்கோயிலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
உங்கள் பேர்?
சாந்தி.
ஏஜ், வயசு?
அறுபத்தி நாலு.
எவ்வளோ நாளாக வலி இருந்தது?
வலி ஒரு பத்து வருஷமாக இருக்குது சார். இப்போ மேவுலேருந்து ரொம்ப அதிகமான வலி.
ம்
அதான் அங்கே எங்கே பார்த்துட்டு மூட்டு மாற்றணுன்னாங்க.
ம்
மாற்றினா கொஞ்சம் பார்த்துக்க ஆள் வேணும், ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்.
ம் ம்
அதனால் இது மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு யூடியூப்பில் உங்களை பார்த்துட்டு இங்கே வந்தோம்.
ம் ம்
அதான் டிசம்பர் பத்தாம் தேதி வந்தோம், பதினொன்றாந்தேதி பண்ணிக்கிட்டோம்.
ம்
இன்றைக்கி நாற்பது நாள் ஆகுது கரெக்டாக.
Correct, okay.
ஆ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது.
ம் ம்
கொஞ்சம் கொஞ்சம் எப்பயாவது ஒரு நேரம் வலி வந்து போகுது.
ம்
அதனால் இன்றைக்கி டாக்டரை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
ம் இப்போது உங்களோட அன்றாட வாழ்க்கையெல்லாம் டெய்லி வேலையெல்லாம் செய்ய முடியுதா?
செய்கிறேன் சார். அது எப்பயுமே நான் துணி துவைக்கிறதில்ல, உட்காந்து சாமான் தேய்க்கிறதில்ல, அதுக்கெலாம் ஆள் இருக்காங்க.
ஆ ம் ம்
சமைக்கிறேன். எங்கள் ரெண்டு பேருக்கு மூணு வேளைக்கு இது என்ன தேவையோ அதை சமைச்சிக்கிறேன்.
அது அப்போல்லாம் நிற்க முடியுதா?
நிற்கல, உக்காந்துக்கிறேன். அங்கே ஒரு சேர் போட்டு தலைக்காணி போட்டு வச்சுருக்காங்க.
ஆ
எங்கள் வீடு நூறு அடி வீடு.
இப்போல்லாம் எவ்வளோ தூரம் நடக்கிறீங்க?
அந்த அந்த நூறு அடிக்கு போய் போய் தான் வரேன்.
ஆ நூறு அடி வீட்டை சுற்றி நடக்கிறீங்களா?
ஆமாம், வீட்டை சுற்றிலாம் நடக்கலை சார்.
நடங்க. மாடிப்படி ஏறி இருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் ஏறலை.
ஏன்?
பயம்தான், வலிக்க போ என்னமோன்னு பயம்தான்.
பயம். சரி, ஒரு பயத்துக்கு தெளிவு எப்படி எப்படி வரும் தெளிவு?
வலி இல்லாதப்ப நடந்து பார்ப்போம்.
அப்படி கிடையாது.
ஆ
எல்லாம் சரியாயிடுச்சுன்னா நடந்து பார்க்கலாம்ல, மாடிப்படி ஏறி பார்க்கலாம்ல.
ஆ ஆ ஆ
இப்போ ஏறி பார்ப்போம். ஆ ஓகே.
ஆ
மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
ஆ சாப்பிட்டுருக்கேன் சார்.
நீங்கள் சொல்லுங்கள் சார், எப்படி இருக்காங்க அவங்க?
நல்லா இருக்காங்க சார்.
ஆ
என் மிஸ்ஸஸை வந்து மூட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனால் இருந்தாலும் இந்த P R S ட்ரீட்மெண்ட்டில் கொஞ்சம் ஒரு எயிட்டி பர்சன்ட் நல்லா நடக்கிறாங்க, வீட்டுக்குள்ளேயே நடக்கிறாங்க.
ம் ம்
அவங்களுடைய பர்சனல் தான் அவங்க பார்த்துக்கிறாங்க சார். நல்லா இருக்குது சார்.
ம்
உங்கள் ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்குது சார்.
நன்றி. உங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்லுங்கள்.
சொல்கிறேன்.
வந்துகிட்டே இருக்கு. உங்கள் ஊர்லேயே கூட யாரும் ரெண்டு பேரும் வந்து மூட்டு மாட்டு அறுவை சிகிச்சை பண்ணான்னு சொன்னீங்களே.
பண்ணியிருக்காங்க சார், ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க.
ஆ, அவங்க எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க. ரெண்டு பேருமே டூ வீலர் விடுறாங்க.
நல்லா இருக்காங்க.
ஒரு ஆள் போர் போடுறவர், ஒருத்தர் வந்து ஒரு பத்து ஏக்கர் விவசாயம் பண்ணுறவர்.
ஆ ம்
எங்கள் தெருவில் தான் போகிறாங்க வராங்க, பார்க்குறேன் நான்.
ம் உங்கள்கிட்ட வந்து எதாவது கேட்டாங்களா?
அவங்க
இல்லை, அவங்களுக்கெல்லாம் தெரியாது.
தெரியும்.
ஆனால் என்னை பார்க்க வரவங்களாம் நான் இந்த விபரத்தை சொல்கிறேன்.
ஆ
எப்படி பண்ணிக்கினேன், என்ன பண்ணிக்கினேன், காலை காட்டுன்னுவாங்க.
ஆ ஆ
காட்டுவேன். நான் இப்படி போனேன், டாக்டர் பேர் என்ன, ஊர், என்ன செலவாச்சுன்னுவாங்க.
ஆ
எல்லா விவரமும் நான் சொல்கிறேன்.
ஆ செலவு வந்து அதிகமாக இருக்கா?
ம் ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது சார்,
செலவு நார்மல் தான் சார், அது ஒன்றும் பிரச்சனை.
ஆ எல்லாரும் வந்து ஃபோன்லேயே வந்து என்கிட்ட கேட்பாங்க, எவ்வளோ செலவா, ஃபோன்லேயே செலவாகும் அப்படின்ட்டு.
நார்மலாக இருக்குது. ம் எவ்வளோ ஆகும்? ஆ ம் ம் முடியாது.
அது சொல்லிட முடியுமா? ஆ அவங்களுக்கு வந்து வேணும்னு விருப்பம் இருந்தால் தானே சார்.
சார், நாங்களே பிஆர்பி பண்ணிக்கலாம் தானே வந்தோம்.
ஆமாம்
அப்புறம் எங்களுக்கு PRS ஆயிடுச்சு.
ஆமாம் ஆ நமக்கு தானே உடம்பு நல்லா வேணும்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நமக்கும் உடம்பு நல்லா ஆகணும். ஆ, நமக்கு தான்.
யாருக்காக? பணம் முக்கியமா உடம்பு முக்கியமா?
ஆ, வலியை எத்தனை நாள் தாங்க முடியும்?
ஆ
ஆ, அந்த காரணத்தில் தான் தேடி பிடிச்சிக்கின்னு வரோம்.
சரி, இப்போ வந்து உங்களுக்கு என்ன பார்த்துருக்கோம் இன்னைக்கு? உங்களுக்கு காலில் கொஞ்சம் வளைவு இருக்கு.
வளைவு இருக்கு. ஆ
ஏன்னா ரொம்ப நாளாக அந்த மூட்டு தேய்மானம் இருக்கிறதுனால காலுக்கு பின்னாடி இருக்கிற தசை நார்கள்லாம் சுருங்கி போயிடுச்சு.
ஆமாம். ஆ,
ஒரு புடவையில் வந்து அதை கஞ்சியில் தூக்கி போ முக்கிட்டு டைட்டாக இருக்கு.
டைட்டாக இருக்குது. ஆ, அதை லூஸ் ஆக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும்.
அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், அதுக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்கேனா இல்லையா?
ஆ, சொல்லி கொடுத்துருக்கீங்க.
உங்களாலே பண்ண முடியுமா இல்லையா?
ஆ, பண்ணுவேன் சார், பிரச்சனை இல்லை.
அது ஒன்றும் பிரச்சனை இருக்கா? ஒன்றும் இல்லை.
ஆ ஆ.
எப்படி ஒரு அதை வளைச்சி வளைச்சி கொடுக்கணும்.
முட்டியில் ஒரு துணி வச்சு துண்டு வச்சுட்டு கணுக்காலில் கீழே பாதத்துக்கு மேலே க ஒரு புடவையை கட்டி மேலே யானை கட்டுற இது கம்பியில் மாட்டி கையால் இழுத்து இழுத்து விடணும், விட சொல்லி.
ம் ஜகடையாட்டமாக மேலே இழுத்து பிடிச்சிக்கணும் பத்து எண்ற வரைக்கும்.
ஆமாம்
எப்படி நாய் வாலை நீட்டலாம் மாதிரி குழாக்குள்ளே போட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, நீட்ட முடியாது.
ஆனால் நாய் வால் நீண்டுமா? ஆனால் நமக்கு காலை நீட்ட முடியும்.
நாங்களே சார் எக்ஸசைஸ் யோகாவில் ஒரு துண்டு வச்சு பாதத்தில் வச்சு இப்படி இழுக்க சொல்லுவோம்.
ஆ ஆ அதே தான், அதுதான்.
ஆ, அது பாதத்தில் வச்சு இழுப்போம். நீங்கள் காலில் கட்ட சொல்லியிருக்கீங்க.
ஆ அவ்வளோதான்.
ஆ ஆ
சரி, இப்போ வாங்க, உங்களை வந்து இங்கே நடக்க வைக்கலாம், மாடிப்படி ஏறலாம் வாங்க.
ஆ ஆ.
சார் இங்கே பாருங்க.
ஆ அங்கே இல்லை, இங்கே இங்கே.
இப்போ சொல்றது இங்க, நாங்க பண்றது அங்க.
எனக்கு நான் நான் ஜென்ரல் ஜென்ரலாக சொல்கிறேன் நான்.
அப்படி இல்லை, அவங்க சொல்கிறது அது.
இப்போ அவர் இங்க சொல்றாரு, புடவை இங்க கட்டணும்பா,
இந்த இடத்துல
ஆ சரி. ஆ
இங்க கட்டி மேல இழுத்து வரணும்.
அந்த புடவை அப்படியே மேலே வரணும்.
சரி சரி.
அப்போ அந்த கால் நீடும். வாங்க,
போலாமா?
இங்கே படி இருக்கு, வாங்க ஏறுங்க. மேலே மேலே பிடிச்சிக்கிட்டே இருங்க. இங்கே வாங்க.
இப்போ ஏறிட்டீங்க, இறங்கி நடக்கணும், இறங்கணும். வாங்க. இப்போ இறங்கும்போது இடது காலை கீழே வைங்க முதல்ல. ஆ ரைட், உங்களுக்கே தெரியுது. ரைட். மேலே போகும்போது வலது கால், இறங்கும்போது இடது கால். ஏன்னா இடது காலில் தான் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர் பண்ணியிருக்கு.
அது தானாகவே ஒரு பத்து வருஷமா வந்துடுச்சு அந்த வலி கால்.
அப்படியா? ஸோ மாடிப்படி ஏறிட்டீங்க, ஒரு சின்ன சாதனை.
ம் ம்
ம் ஆ எல்லாத்துக்கும் ஒரு சாதனை தானே.
ஆமாம் சார்.
ஆ வலி போயிடுச்சு, அது ஒரு சாதனை. இன்றைக்கி மாடிப்படி ஏறிட்டீங்க
எங்கள் மாடியே ஏறி நான் ஒரு வருஷம் ஆகுது சார்.
பாருங்க.
பெயிண்டர் வருவார், கார்பெண்டர் வருவார், என்னமோ வேலை நடக்கும். இப்போ கூட ப்ளம்பர் வேலை நடந்தது.
ஆ ஆ
உட்காருங்க. எதுக்கும் நான் ஏறுறதில்ல, எல்லாம் இவரோட பார்த்துக்குவார்.
இனிமேல் ஏறுவீங்களா?
முயற்சி பண்ணுறேன் சார்.
ஆ சரி.
ஏன்னா பயமாக இருக்குது. இவர் வந்து இந்த வழி போகணும்னு செலவு பண்ணி அவஸ்தைப்பட்டு என் கூட இவரும் கஷ்டப்பட்டு குடும்பமே கஷ்டப்பட்டு திருப்பி ஏறி திருப்பி வலிச்சிட்டா கஷ்டமாச்சேன்னு ஒரு பயம்.
ஆ சரி, இப்போ பயம் கொஞ்சம் தெளிஞ்சுதா?
தெரிஞ்சுது சார், தெளிஞ்சுது சார்.
தெளிஞ்சுதா? அவ்வளோதான்.
சரிங்க சார்.
பயம் வந்து தெளிவு.
ஆ
அதனால் உடனே தெளியணுன்ட்டு இருக்கலாம் கொஞ்சம் கூட. வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். ஒரு அஞ்சு படி ஏறுங்க, பத்து படி ஏறுங்க, அந்த மாதிரி.
ம் ம் ம்
அப்புறம் மேலே, அப்புறம் மொட்டை மாடி வரைக்கும் போங்க.
ம்
பயம் மெதுவாக தெளியும். ஸோ வந்தது நல்லது, நல்லதாக போச்சா?
ஆமாம் சார்.
ம் இப்போ உங்களுக்கு கொஞ்சம்
சார் சார் இல்லை சார், ஆப்ரேஷன் முடிஞ்சு நாங்கள் உங்களை ஒரு தடவை பார்த்து ட்ரீட்மெண்ட்டு எப்படி அடுத்த அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் சார் முக்கியமாக நாங்கள் வந்தது.
ஆ ம்
ஏன்னா நீங்கள் உங்களோட ஆலோசனை எங்களுக்கு அவசியம் தேவை சார்.
ம் ஆமாம், எல்லாமே ஒரே நேரத்தில் சொல்லிட முடியாது.
ஆ
படிப்படியாக தான் சொல்லணும், படிப்படியாக தான் விளங்கும்.
ஆமாம் சார்.
அவ்வளோதான், அதை வச்சுக்கணும்.
இப்போ இதை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம்.
ரைட். சரிம்மா, ஃபிசியோதெரப்பி பண்ணுங்கள்.
ம் ம் ம்
இன்றைக்கி போய் கற்றுங்க, ரொம்ப சிறந்த ஃபிசியோதெரப்பி இருக்கும். அப்புறம் வீட்டில் போய் உங்களுக்கே பண்ணலாம்.
ம்.
ஆனால் அவரும் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு உங்கள் ஊர்லேயே வந்து யாரையாவது
இப்போ நாங்கள் அடுத்து எப்போ சார் வரணும்?
மூணு மாதத்துக்கு அப்புறம்.
மூணு மாதத்துக்கு அப்புறம். சரி.
ஆப்ரேஷன் முடிஞ்சு மூணு மாதத்துக்கு அப்புறம்.
ஆ சரி சார். இப்போ நாற்பது நாள் ஆயிடுச்சு, இன்னொரு ஐம்பது நாள் பொறுத்து.
ம் ம்.
கரெக்டா? ம்.
ஃபஸ்ட்டு அடையார் போய் ஃபிசியோ தெரிஞ்சுக்கிட்டு மூணு மா இந்த மூணு மாதம் சின்ன வருத்தத்தை மாதிரி வந்துக்க வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம்.
வந்துட்டாக்கா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம்.
சரிங்க சார், சரிங்க sir. Ah thank you sir.
Thank you sir.
Ah.
நான் எங்களுக்கு ஒரு திருப்தி.